Hi, I'm ROCKY Rocky. Hindu மதத்தில் மறுபிறவி, இந்த ஆன்மாக்கள் இதெல்லாம் பற்றின நம்பிக்கைகள் எப்படி இருக்குது அப்படின்னா, கடவுளை நம்ம பார்க்குறதுக்கும் இந்த பிறவி சுழற்சியிலிருந்து விடுபடுறதுக்கும் ஒரு தார்மீகமான ஒரு பரிபூரணம் வேணும் அப்படின்னு இந்துமதம் நம்புது. மனதோட அசுத்தங் அப்படின்னு சொல்லப்படுற காமம், பேராசை, கோபம் இதெல்லாம் ஒழுக்க அபூர்ணத்துக்கு சிக்கலை ஏற்படுத்துது அப்படின்னு இந்துமதம் ஒரு வீரியமாக நம்புது. இப்போ நரகத்தின் நுழைவாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை காமம், கோபம், பேராசை இதை மூணையும் நரகத்தோட நுழைவாயில்னு சொல்லுவாங்க. இந்த மும்மூர்த்திகள் மனுஷனோட ஆன்மீக இயல்பை அழிவுக்கு கொண்டு வந்துடுது. இந்த காமம், கோபம், பேராசை. இதை கீதையில் 16வது அத்தியாயத்தில் 21வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த காமம், கோபம், பேராசை இந்த நரகத்தின் நுழைவாயில்களான இந்த மூன்றிலிருந்தும் மனிதன் விடுபட்டால் அவன் தனது சொந்த நன்மையை செய்து மிக உயர்ந்த இலக்கை அடைய முடியும் அப்படின்னு சொல்லுது. இதே கீதையில் 16வது அத்தியாயம் 22வது வாசகம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ மனிதனாக பிறந்தவங்க பெரும்பான்மையான மக்கள் மரணத்துக்கு பின்னாடி அவங்க தார்மீக ரீதியான ஒரு பரிபூரணமாக மாற தவறுறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன நடக்குது? அவங்க நரகத்தில் போய் நித்தியமாக முடிவடைஞ்சிடுறாங்களா, இல்லை அவங்களுடைய ஆன்மா காணாமையே போயிடுதா அப்படின்னு சொல்கிறதுக்கான விடையாக, ஒழுக்க ரீதியில் அபூர்ண நபர்கள் பரிபூரணராக மாற முடிவற்ற வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லுது. அதாவது இந்த ஒழுக்க ரீதியாக தார்மீக ரீதியாக ஒரு பரிபூர்ணமான ஒரு ஆன்மாவாக ஜீவனாக மாற முடியாத நபர்களுக்கு முடிவற்ற வாய்ப்புகள் கிடைக்குதாம். அந்த பரிபூர்ணமாக மாறுறதுக்கு முடிவற்ற வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னு இந்த பகவத்கீதையில் சொல்லப்படுது. இந்த கருத்து தான் மறுபிறவி அப்படின்னு சொல்லப்படுது. இறந்த பின்னாடி ஒரு மனிதனுக்கு என்னென்ன நிகழுது, அதாவது மரணத்துக்கு பின்னாடி மனுஷனோட விதி எப்படி இருக்குது அப்படின்னு அக்னி புராணம் சொல்கிற செய்திகளை நம்ம பார்க்கலாம். மனித ஆத்மா தான் சிறைப்பட்டு இருக்கிற சிற்றின்ப உடலை விட்டு வெளியேறின பிறகு மீண்டும் ஒரு ஜட கருப்பையில் பிறக்குது. அதனுடைய அடுத்த உடல், அடுத்த பெற்றோர்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த ஆத்மா முன்னாடி பிறவியில் செஞ்சு செல்லிய செயல்கள், அந்த செயல்கள் மூலமாக தான் தீர்மானிக்கப்படுது. இதில் அக்னி புராணம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஓ இருபிறப்பாளர்களே, ஆத்மா உடல் மரணத்திற்கு பிறகு ஏற்றுக்கொண்டு தனது ஸ்தூல பூமிக்குரிய உடல் கரைக்கப்பட்ட பிறகு யமனின் சேவகர்களால் எடுத்து செல்லப்படும் உடலாகும்.
அதாவது அந்த உடல் வந்து இறந்த பின்னாடி அந்த உடல் பூமியில் இங்கே கரைஞ்சிட்ட பின்னாடி எரிச்சிட்டாவோ இல்லை புதைச்சிட்டாவோ அந்த ஆத்மாவை யமனோட சேவர்கள் வந்து எடுத்துகிட்டு போவாங்களாம். அடுத்து, ஓ இருபிறப்பாளர்களில் சிறந்தவரே, கட்டுப்பாடற்ற ஆதிக்கத்தை செலுத்தும் பாதையில் யமனின் சேவகர்களால் அதே உடல் எடுத்து செல்லப்படுகிறது. அந்த பாதை வந்து ரொம்ப சிரமம் தரக்கூடிய பாதையாம். அந்த யம சேவகர்கள் நம்மளுடைய ஆத்மாவை கொண்டு போகிற பாதை வந்து இடையில எண்ணற்ற தடங்கல்கள், எண்ணற்ற துன்பங்கள் எல்லாம் வரக்கூடிய ஒரு பாதையாம். அந்த பாதையில் யமனோட சேவகர்கள் நம்மளுடைய ஆன்மாவை கொண்டு போவாங்களாம், அதாவது இழுத்துட்டு போவாங்களாம். அப்புறம் அதுக்கப்புறம் சத்யாதியோட நரகம் இருக்குமா, சத்யாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நரகம் இருக்குமா. அந்த நரகத்தில் வந்து சுழல வைப்பாங்களாம். தன்னுடைய அந்த ஆன்மா வந்து சுழற்சி முறையில் சுழல வச்சு, அதாவது ஒரு தண்டனை கொடுக்குற மாதிரி அங்கே சில தண்டனைகள் கொடுக்கப்படுமா. அந்த தண்டனைகள் முடிஞ்ச பின்னாடி அந்த மரணத்தின் கடவுளோட ராஜ்யத்தில் நிர்ணயிக்கப்பட்ட இடங்கள், அதாவது உண்மையான தண்டனைகள் வந்து கொடுக்கறதுக்கும் சரி, அடுத்த கருப்பையில் பிறக்கிறதுக்கான ஒரு நிர்ணயம் செய்யக்கூடிய இடம், அதாவது ஒரு தீர்ப்பு வழங்கும் இடம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மரணத்தோட கடவுளோட தீர்ப்பு வழங்கும் சபைக்கு வந்து இந்த ஆத்மாக்கள் கொண்டு போகப்படும். யாரால? அந்த தூதவர்களால் கொண்டு போகிறாங்க. கொண்டு போயிட்டு பின்னாடி அங்கே இருக்கிற சித்திரகுப்தர் வந்து அந்த ஆத்மாவோட நல்ல செயல்களையும் தீய செயல்களையும் பட்டியலிடுவாராம். பட்டியலிட்டு அதை ஆய்வு செஞ்ச பின்னாடி அந்த மரணத்தோட கடவுள் தண்டனைகள் கொடுக்கக்கூடிய தண்டனைகள் பெறக்கூடிய ஆன்மாக்களை ஒரு தனியாகவும், அடுத்து கருப்பையில் பிறக்க வைக்கிறாங்க இல்லையா, அந்த ஆன்மாக்களையும் தனியாக பிரிப்பாங்களாம். பிரித்து அந்த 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 தண்டனை பெறக்கூடிய ஆன்மாக்களை ரொம்ப தண்டனைக்கு உள்ளாக்குவாங்களாம். அதே மாதிரி அடுத்து பிறவி எடுக்கிறாங்க இல்லையா, உடனே சடனாக அடுத்து பிறவி எடுக்கக்கூடிய அந்த ஆன்மாக்களை ஒரு கருப்பையை தேர்வு செஞ்சு அந்த கருப்பையில் காற்றோட வடிவத்தில் செலுத்திடுவாங்களாம். காற்றோட வடிவத்தில் செலுத்தின உடனே அது வேறொரு உடலுக்கு மாறி அது ஒரு உயிராக வளர ஆரம்பிக்கும். அந்த தண்டனைகள் அனுபவிக்கிற ஆன்மாக்கள் மேலே தண்டனைகள் அனுபவிச்சுட்டே இருக்கணும். ஏன்னா அங்கே வந்து அவங்க கொடுக்குற தண்டனைகள்லாம் முடிச்சுட்டு பின்னாடி தான் அடுத்து ஒரு கருப்பை அதுக்கு வந்து ஜட கருப்பை கிடைக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாம் அங்கே மரணத்தோட கடவுளோட சபையில் மேலே நடக்குமா. இதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி அந்த ஆத்மா ஆதிவாகிக உடலில் தங்கியிருக்கும். ஆதிவாகிகம் அப்படின்ற உடலில் தங்கியிருக்கும். அந்த ஆத்மா அப்படி தங்கியிருக்கும் போது, இந்த ஆதிவாகிக உடலில் தங்கியிருக்கும் போது இந்த ஜட உலகில் அந்த ஆன்மாவுக்குன்னு உறவினர்கள் இருந்திருப்பாங்கள்ல, அந்த உறவினர்கள் இங்கே ஈம காணிக்கைகளை அதுக்கு அளிக்கணும். அப்படி ஈம காணிக்கைகளை அழித்த பின்னாடி அந்த காணிக்கைகளை அந்த ஆன்மா பெற்றால் ஒழிய பிரேதர்களோட லோகத்துக்கு போகிற சூட்சும வடிவத்தை அடைய முடியும். அப்படி அடைஞ்சு போகும்போதும் தாகம் பசி அப்படின்னு பயங்கரமாக அந்த ஆத்மாவை அழுத்துமா, ரொம்ப துன்பத்துக்கு உள்ளாக்குமா. எவ்வளவு துன்பத்துக்கு உள்ளாகணுமோ அவ்வளோ துன்பத்துக்கு உள்ளாகுமா. அதே மாதிரி இங்கே இந்த ஜட உலகிலிருந்து ஈம காணிக்கைகள் கிடைக்கலன்னா அந்த ஆதிவாகிய உடல்லிருந்து சூட்சும வடிவத்துக்கு போக முடியாது. சூட்சும வடிவத்துக்கு போகலன்னா பிரேதர்களோட லோகத்துக்கு போக முடியாது. ஸோ மறுபிறவி அப்படின்றது இன்னும் கொஞ்சம் டிலே ஆகும். அதுக்கப்புறம் அவன் இறந்த ஒரு வருஷம் கழிச்சு, அந்த ஆன்மா வந்து இறந்த ஒரு வருஷம் கழிச்சு அதோட எல்லா கர்ம தண்டனைகளையும் அனுபவிச்சிட்ட பின்னாடி முற்பிறவி செயல்களோட பலன்கள் மூலமாக கர்ம விதியால் மீண்டும் ஒரு கருப்பை, ஜட கருப்பையில் அதை காற்று வடிவத்தில் புகுத்தி அது ஒரு உயிராக வளர்ந்து ஒரு பிறவி எடுக்குது. ஸோ இதுதான் இப்போ இந்து மதத்தில் இருக்கிற மறுபிறவியோட ஒரு சுழற்சி. இதே இந்த மறுபிறவியை வந்து ஆகாமிய மதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆகாமிய மதங்கள் இந்த மறுபிறவியை ஏற்றுக்கிறதில்ல. நம்ம வைதீக மதங்கள், அதுக்கப்புறம் வைதிக மதம்னா வேதத்தை முதன்மையாக ஏற்றுக்கிற மதங்கள் வைதிக மதங்கள், அதுக்கப்புறம் பௌத்தம், சமணம், இந்த மாதிரியான சனாதன மதங்கள் இதெல்லாம் வந்து மறுபிறவியை ஏற்றுக்குது. ஸோ இந்து மதத்தில் மறுபிறவி கான்செப்ட் இப்படி தான் இருக்குது. இந்து மதத்தில் மறுபிறவி அப்படின்றது உண்மை நம்பப்படுது. இங்கே இந்த ஜட உலகத்தில் ஒரு ஆன்மா இறந்துருச்சுன்னா அந்த ஆன்மாவை யமதர்மனோட சேவகர்கள் கொண்டு போவாங்க. கொண்டு போயிட்டு மரணத்தின் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க அவரை, தர்மராஜாவை. அங்கே போயிட்டு அங்கே அந்த சபையில் சித்திரகுப்தலால் அந்த நல்லது எது கெட்டது எது, இந்த ஆன்மா செஞ்ச நல்லது எது கெட்டது எது அப்படின்னு அதை அங்கே தீர்மானம் பண்ணி பிரித்து எவ்வளோ தண்டனை கொடுக்கணும், இல்லை அடுத்த கருப்பையில் எப்படி பிறக்க வைக்கணும், அதுக்கான உடல் அது எந்த பெற்றோர்களுக்கு பிறக்கணும் அப்படின்றதெல்லாம் அங்கே மேலே முடிவு பண்ணிவிட்டு ஒரு காற்றோட வடிவத்தில், ஒரு காற்று வடிவத்தில் இங்கே ஜட கருப்பையில் நம்மளை புகுத்தி விட்டுருவாங்க, அந்த ஆன்மாவை புகுத்தி விட்டுருவாங்க. அப்போ இங்கே ஒரு பெற்றோருக்கு ஒரு பிண்டம் வளர்ந்துன்னு இருக்கும். பெற்றோருக்கு கூட அந்த தாயோட வயிற்றுல ஒரு பிண்டம் வளர்ந்துருக்கும். அந்த காற்று வழிய காற்று உருவத்தில் வந்து அந்த ஆன்மா அந்த பிண்டத்தில் வந்து ஜாயின் ஆகிக்கும். ஜாயின் ஆனோடனே அந்த பிண்டம் உயிர் பெற்று ஒரு குழந்தையா வடிவாக உருவாகும். ஸோ இதுதான் இந்த மறுபிறவியோட கான்செப்ட். மறுபிறவி அப்படின்றது உண்டு. அந்த மறுபிறவி வந்து எங்கே பிறக்கணும், எப்படி பிறக்கணும், எந்த உடலில் பிறக்கணும், எந்த பெற்றோருக்கு பிறக்கணும் அப்படின்றது எல்லாமே நீங்கள் இப்போ இருக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த பிரிவில் என்னென்ன செய்கிறீங்களோ, என்னென்ன நல்ல காரியங்கள் செய்கிறீங்களோ அந்த காரியங்கள் தகுந்த மாதிரி தான் உங்களுடைய மறுபிறவி அப்படின்றது வடிவமைக்கப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இது இந்து மதம் சொல்கிற கான்செப்ட். இதை நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, ஏன்னா நிறைய மதங்கள் வந்து இதை ஏற்றுக்கிறதில்ல.
நாத்திகர்கள் வந்து மறுபிறவியை பற்றி நிறைய பேசுவாங்க. இப்போ ரீசனாக ஒரு இஷ்யூ ஆச்சு, மகாவிஷ்ணு மறுபிறவி முற்பிறவி பற்றி பேசி நிறைய இஷ்யூ ஆச்சு. ஆனால் ஓசோ கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, மறுபிறவி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு மறுபிறவியில் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு மறுபிறவியில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எல்லாத்துக்கும் பெரிய ஷாக்கு, என்ன மறுபிறவியில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாரு, மறுபிறவி அப்போ இல்லையா அப்படின்னு எல்லாத்துக்கும் ஷாக் ஆகிறாங்க எல்லாரும். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் எதுக்கு மறுபிறவியை நம்பணும், மறுபிறவி அப்படின்றது இருக்குதுன்னு எனக்கு தெரியும். நான் முன்னாடி பல பிறவியில் பிறந்திருக்கிறேன், நான் பின்னாடி பல பிறவி எடுத்து பிறக்க தான் போகிறேன், அது எனக்கு நல்லாவே வெட்ட வெளிச்சமாக தெரியும். நான் அதுக்கப்புறம் எதுக்கு அது மேலே நம்பிக்கை வைக்கணும், தெரிஞ்ச ஒன்று மேலே நான் எதுக்கு நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஓசோ நம்புகிறாரு, சங்கரர் நம்புகிறாரு, நிறைய மகான்கள்லாம் மறுபிறவிக்கு இது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய மதங்களும் இதை வழிமொழியுது, நம்புது, வலியுறுத்துது. ஆனால் சில மதங்கள், அந்த ஆகாமிய மதங்கள் அப்படின்றது வந்து சில மதங்கள் ஏற்றுக்கிறது இல்லை. ஸோ அது எப்படி இந்து மதத்தில் இந்த கான்செப்ட் படி தான் மறுபிறவி கான்செப்ட் இருக்குது. அதே மறுபிறவி இந்த விஷயத்தை பார்க்கும்போது இங்கே பூமியில் ஒருத்தர் இறந்துட்ட பின்னாடி செலுத்துகிற ஈமக்கடன்கள் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு இதை படித்த பின்னாடி நமக்கு தெரியுது, இதை தெரிஞ்சுக்கின பின்னாடி தெரியுது. ஈமக்கடன்கள் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் போல் இந்த மதத்துக்கு. அதாவது இந்து மதத்தில் ஈமக்கடன் செலுத்துறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது. அந்த ஈமக்கடன் செலுத்தினா தான் அந்த ஆன்மா அங்கே சூட்சும வடிவத்தை பெறும், அடுத்த கருப்பையில் போகிறதுக்கான சூட்சும வடிவத்தை பெறும். ஸோ இந்த கான்செப்ட் தான் மறுபிறவி அப்படின்னா இந்து மதத்தில் இப்படி தான் இருக்குது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கோங்க. ஆன்மா எப்படி மறுபிறவுக்கு எந்தெந்த ப்ராசஸ் மூலமாக போகுது அப்படின்றது இப்படி தான் போகுது. நன்றி.